அன்பிற்குரிய மகிழ்ச்சியான இனிய இந்த மாலை நேரத்தில் இனிய இந்த விழாவில் புதிதாக நம்முடைய வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் அருமை தலைவர் தன் பாத யாத்திரையின் மூலமாக தமிழ்நாட்டிலே ஒரு எழுச்சியை உண்டாக்கியதோடு அகில இந்தியா முழுவதும் மிகப்பெரிய எழுச்சியையும் புரட்சியையும் உண்டாக்கிக் கொண்டிருக்கிறார் வருகால நம்முடைய பிரதமர் அன்றைக்குரிய தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய வாழ்த்துக்களோடு அருமை அன்னை சோனியா காந்தி எம்ஏஆர் அவர்களுடைய ஆசிரியரோடு அமைப்பு பொதுச் செயலாளர் திரு வேணுகோபால் அவர்களுடைய வாழ்த்துக்களோடு இங்கே புதிதாக தலைவராக காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக என்று பொறுப்பேற்றிருக்கிற அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அருமை சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்களே ஏறக்குறைய குறை ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக காங்கிரஸ் தலைவராக சிறப்பாக பணியாற்றி இன்று தன்னுடைய பொறுப்பை சகோதரர் செல்வ இடத்தில் ஒப்படைத்து அமர்ந்திருக்கிற அன்பிற்குளிய சகோதரர் திரு கே எஸ் அழகிரி அவர்களே அன்றிற்குரிய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய பொறுப்பாளர் திரு டாக்டர் அஜய்குமார் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஐஏஎஸ் அவர்களே ஐபிஎஸ் ஐபிஎஸ் அவர்களே டாக்டர் ஐபிஎஸ் அன்றைக்குரிய அகில இந்திய செயலாளர் சகோதரர் சிவல்ல பிரசாத் அவர்களே புதிதாக தமிழக சட்டமன்ற காங்கிரஸ் கட்சிக்கு தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற அருமை சகோதரர் இளைஞர் திரு ராஜேஷ்குமார் அவர்களே அங்கே கூறிய முன்னாள் தலைவர்கள் அண்ணன் கிருஷ்ணசாமி நண்பர் தங்கபாலு போன்ற சகோதரர்களே அகில இந்திய எஸ் அணியினுடைய தலைவர் சகோதரர் திரு ராஜேஷ் லியோத்தியா அவர்களே மற்றும் இவ்வளவு பேர் சொன்னால் அதுவே ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும் அதனால் மேடையில் இருக்கக்கூடிய அகில இந்திய செயலாளர்களே அகில இந்திய அளவில் பல்வேறு அணிகளுடைய தலைவராக இருக்கக்கூடிய அன்பு சகோதரர்களே அன்பார்ந்த சக நாடாளுமன்ற உறுப்பினர்களே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களே முன்னாள் மத்திய அமைச்சர்களே இந்நாள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களே பல்வேறு அணிகளுடைய மாநில தலைவர்களே முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களே தமிழ்நாடு முழுவதும் இருந்து வந்திருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில பல நிர்வாகிகளே அன்பார்ந்த மாவட்ட இந்நாள் முன்னாள் தலைவர்களே மற்றும் சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய செயற்குழு பொதுக்குழு மற்றும் மாவட்ட அளவிலான வட்டார அளவிலான நிர்வாகிகளே சகோதர சகோதரிகளே உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் முதலில் நம்முடைய அருமை சகோதரர் செல்வப் பெருந்தகை அவர்களுக்கும் அருமை சகோதரர் ராஜேஷ்குமார் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் ஒன்றை சொல்லலாம் என்று நினைக்கிறேன் நான் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்த உடனே ஒரு நாள் அண்ணா நகரில் நானும் சொல்ல வந்தார் பேசிட்டு இருந்தோம் சொன்னும் வந்துருங்க அப்படின்னா பேசிட்டேன் சேர போறேன் சொன்னாரு நானும் தலைவராயிட்டேன் அவரும் தலைவர் ஆயிட்ட செல்வபுருந்தி அவர்களை நான் பல ஆண்டுகளாக நன்றாக அறிவேன் அரசியல் தலைவர்கள் அரசியல் தலைவர்கள் பொதுவாக மனுஷங்களுக்கு ரெண்டு வகையாக சொல்லலாம் கோபம் வர்றத ஒன்று முன்கோபம் இன்னொன்று கோபம் சில பேருக்கு முன்கோபம் வரும் எடுத்த உடனே டக்குன்னு ஏதாவது கொச்சுக்குவாங்க அப்புறம் மறந்துடுவாங்க சில பேருக்கு பின் கோபம் அப்படியே ஞாபகம் வச்சு பின்னாலி ஏதாவது பண்ணுவாங்க பின் கோபம் செல்ல பந்தயம் முன்கோபமும் இல்லாதால் பின்கோபமும் இல்லாதாலும் வர்றேன் நான் கூட எம்எல்ஏ மத்தியால் இங்கே வர்றதுக்கு முன்னால் மகனை கேட்ட ராமச்சந்திரன் கேட்டேன் சட்டசபையில் எப்படிப்பா இருக்காரு என்ன பண்ணுறாருன்னு சட்டசபையில் ஒரு செல்வ என்ன பேசிக்கிட்டே இருப்பார் எதிர்கட்சி நம்ம கூட்டணி திமுகவிட கூட்டணி கட்சி ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தான் பேச முடியும் நம்முடைய கருத்துக்களை எடுத்து வகிக்கிற போது எதிர்கட்சி சத்தம் கொடுவாங்க அண்ணா அதிமுகவை சார்ந்த தோழர்கள் இவருடைய விமர்சனங்களை தாங்கிக் கொள்ள முடியாமல் அவங்க என்ன சத்தம் போட்டாலும் சரி அதை காதலே வாய்க்காம காதலே கேட்காத மாதிரி அவர் பாட்டு சிரிச்சுக்கிட்டே மேற்கொண்டு பேசிக்கிட்டே இருப்பார் அப்படின்னு சொன்னாப்புல அதே மாதிரி அவருக்கு நிறைய அனுபவம் இருக்குது நண்பர்களெலாம் சொன்ன மாதிரி சட்டமன்ற உறுப்பினராக ஏற்கனவே இருந்திருக்கிறார் இப்போது சட்டமன்ற உறுப்பினர் பொது கணக்கு குழு பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டின்னு ஒன்று இருக்குது அது ஏறக்குரிய மினிஸ்டருக்கு ஈக்குவலான பதவின்னு கூட சொல்லலாம் அந்த மாவட்டத்துக்கு மாவட்டம் போது மாவட்ட ஆட்சித்தலைவரில் இருந்து இருந்து அங்கு கூட எல்லா அதிகாரிகளும் வருவாங்க அந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஏறக்கூடிய அவங்கள டிபார்ட்மெண்ட் இருக்கும் அந்த ஐம்பது ஐம்பத்தஞ்சு டிபார்ட்மெண்ட்டினுடைய மாவட்ட அளவிலான உயர் நிர்வாகிகள் மாநில அளவிலான நிர்வாகிகள் எல்லாரும் வருவாங்க அந்த கூட்டங்களுக்கு மாவட்ட மாவட்டமாக அந்த கூட்டங்களை அரசு கூட்டங்களை நடத்தி ஒரு தெளிவான பல ஆண்டுகள் அமைச்சராக இருந்த ஒருவர் எப்படி லாபகமாக எல்லாம் கையாளுவாரோ அதுபோல மிக சிறப்பாக செல்வப்பிரதி அவர்கள் எல்லா மாவட்டத்திலையும் சிறப்பாக கையாண்டார் எல்லோருடைய எல்லா ஐஎஸ் ஐபிஎஸ் பி அதிகாரியுடைய பாராட்டுக்கும் பாத்திரமாக திகழ்ந்தார் எசி தலைவராக மாநில தலைவராக இருந்து தமிழ்நாடு முழுவதும் ஒரு இளைஞர் பட்டாளத்தையே அவர் உருவாக்கியிருக்கிறார் எல்லா மாவட்டங்களிலேயும் நான் தலைவராக இருக்கிற போது பல்வேறு கொடை உள்ளம் படைத்த பெருமக்கள் கட்சிக்காக தந்த இடங்கள் கட்டிடங்கள் இவற்றை எல்லாம் பல பேர் ஆக்கிரமிப்பில் இருந்தது அவற்றையெல்லாம் கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக இந்தியாவிலேயே முதல் முறையாக ப்ராப்பர்ட்டி ரிக்கவரி கமிட்டி என்று அந்த சொத்துக்களை எல்லாம் மீட்பதற்காக ஒரு குழுவை அமைத்து அந்த குழுவின அவர்களை கன்வீனராக அமைப்பாளராக போட்டேன் தமிழ்நாடு முழுவதும் ஏறக்குறைய முன்னூறு கோடி ரூபாய்க்கு மேலான சொத்துக்களை ஒவ்வொரு மாவட்டமாக போய் போய் ஒவ்வொன்றாக அந்த கமிட்டி அழைத்து சென்று அவற்றை எல்லாம் அந்த முயற்சியிலே ஈடுபட்டார் தொடர்ந்து நம்முடைய அழகிரியும் தொடர்ந்து செயல்பட்டார் இப்போது அவரே பொறுப்பாளராக இருந்தார் அவரே தலைவராகவும் வந்திருக்கிறார் எனவே இப்படி அனாமதமாக கேட்பாளர் கிடக்கிற காங்கிரஸ் சொத்துக்களை எல்லாம் உங்களுடைய தலைமையில் மீண்டும் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் இப்படி பல்வேறு விதமான பணிகளுக்கு அவர் சிறப்பாக பணியாற்றக்கூடியவர் எல்லோரும் பிறக்கிற போது ஒரு ஏதோ ஒரு மதத்திலே ஜாதியிலே பிறக்கலாம் அண்ணல் அம்பேத்கர் கூட இந்த மக்களுக்காக ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தலித் மக்களுக்காக எஸ்சி எஸ்டி மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் ஆனால் அவர்களுக்காக மட்டுமே அவர் வாழவில்லை இந்திய மக்கள் முழுமைக்காகவும் அவர் வாழ்ந்தார் எல்லா மக்களுக்கும் அவர் நன்மை செய்தார் ரிசர்வேஷன்லாம் ஒன்றும் தலித் மட்டும் ரிசர்வேஷன் இல்லை எல்லா தரப்பு மக்களும் ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லோரும் வாழ்க்கையிலேயே முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள் படிக்கிறார்கள் அறிவு வேலை சொன்னால் டாக்டர் பெற்று அம்பேத்கர் காரணம் செல்வ பெருந்தகை தலைவராக இருந்த போது அவருடைய பணி வேறு எஸ் சி அணியை மட்டும் கவனித்துக் கொண்டு வந்திருப்பார் இப்ப அவர் எஸ் சி அணிக்கு மட்டும் தலைவர் அல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் எல்லா மாவட்டத்திற்கும் எல்லா ஜாதிக்கும் எல்லா மதத்திற்கும் எல்லாவற்றையும் கடந்து அனைவருக்கும் பொதுவான ஒரு தலைவராக அவர் இருந்து கண்டிப்பாக சிறப்பாக செயல்படுவார் என்று நான் உளமாற மனப்பூர்வமாக நம்புகிறேன் அப்போதுதான் வெற்றி பெற முடியும் எல்லா தரப்பு மக்களையும் அனுசரித்து சென்றால் தான் காங்கிரஸ் கட்சியை எல்லா இடங்களிலேயும் வளர்க்க முடியும் அந்த விதத்தில் அவர் அவர் வந்திருக்கிற காரணத்தினாலே பட்டியலின மக்கள் முழுமையாக அவருக்கு ஆதரவு தருவார்கள் நம்முடைய சகோதரர் வந்திருக்கிறார் உணர்வோடு அதே உணர்வை மற்றவர்களும் பெற்று இந்த காங்கிரஸ் இயக்கத்தை வலுவான இயக்கமாக மாற்றுகிற விதத்திலே அவருடைய செயல்பாடுகள் கண்டிப்பாக அமையும் என்று நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன் அவருக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அருமை சகோதரர் நம்முடைய அழகிரி அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐந்தாண்டு காலம் ரொம்ப அதிர்ஷ்டக்காரர் அவர் அவருக்கும் அதிர்ஷ்ட காலம் காங்கிரஸுக்கும் அதிர்ஷ்ட காலம்தான் அவர் இருந்த பீரியடில் தான் நிறைய எம்எல்ஏக்கள் பதினெட்டு எம்எல்ஏக்கள் இப்போது எட்டு எம்பிக்கள் இதெல்லாம் அவருடைய காலத்திலே வந்திருக்கிறது காங்கிரசுக்கு பெருமை அவருக்கும் பெருமை நம்ம எல்லோருக்கும் பெருமை அந்த விதத்திலே அவரும் அவரை நான் எனக்கு ஒரு பத்து முப்பது ஆண்டுகளாக அறிவேன் மிக நிதானமானவர் பொறுமையானவர் மிக சிறப்பாக பணியாற்றியிருக்கிறார் எனவே இதெல்லாம் நானோ அவரோ தங்கபாலோ நாங்கள்லாம் வருத்தப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை எங்களுக்கு தெரியுமே ஒரு டேம் தானே அது ஒரு டேமில் இருப்போம் அப்புறம் அடுத்து இப்போ என்ன தங்கபாலு எங்கள் டீமில் தங்கபாலு நாங்கள்லாம் இருக்கிற ஒரு அஞ்சாறு கிருஷ்ணாமி என்ன டீமில் சேர்ந்துட்டார் அவருக்கும் போம் ஏற்கனவே ஒரு அஞ்சாறு பேர் இருக்கோம் முன்னாள் தலைவர்கள் அந்த பட்டியலில் அவரும் சேர்ந்துட்டார் அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை அவர் பணியாற்றிய காலத்திலே மகிழ்ச்சியோடு பணியாற்றினார் அதனால இப்போ பணியை ஒப்படைக்கிற போதும் மகிழ்ச்சியோடு ஒப்படைத்திருக்கிறார் அதில் எந்த வருத்தமும் அவருக்கு இல்லை யாருக்கும் இல்லை அவரோடு நாம் பழகி அந்த காலங்கள் மகிழ்ச்சியான காலம் அவருடைய தலைமையில் பணியாற்றிய காலம் நிச்சயம் மகிழ்ச்சியான காலம் அது சந்தேகமே கிடையாது அதுபோன்று இன்னொரு செல்ல பிறந்தாலும் இன்னும் அஞ்சு வருஷம் இருக்கட்டும் பத்து வருஷம் இருக்கட்டும் ஐம்பது வருஷம் இருக்கட்டும் அப்படி அப்படி ஒரு நாள் இப்போ வர வேண்டாம் ஒரு ஐம்பது வருஷம் கட்சி வரட்டும் வரும்போது எல்லோரும் சேர்ந்து அவரை நாங்கள் எல்லாம் பாராட்டணும் அதே மாதிரி சிறப்பாக பணியாற்றினார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவருடைய பணி தொடரும் சிறப்பாக இருக்கும் அவருடைய ஆட்சி காலத்தில் ஆட்சிதான் ஒரு கட்சி தலைமை எடுத்து நடத்துகிற இந்த காலத்தில் பல்வேறு முன்னேற்றங்களை கட்சியிலே அவர் கொண்டு வருவார் என்று நான் நம்புகிறேன் ஏன்னா ஒரு ப்ரொக்ரெசிவாக சிந்திக்கக்கூடியவர் இளைஞரும் கூட இப்போ எனக்கு அவங்கெல்லாம் பார்த்து அழகிரி தங்கப்பாலெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவரோட கம்பேர் பண்ண நாங்கள்லாம் கொஞ்சம் வயசான ஆளுகள் தானே வயசு சொல்லாட்டினாலும் வயசு தானே அதனால் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் இளைஞர் தான் இன்னும் அறுபதே ஆகலை அவர் அதனால் இன்னும் ஒரு வேகமாக சுறுசுறுப்பாக பணியாற்ற முடியும் அதுபோல் நம்முடைய ராஜேஷ் குமார் நான் தான் அவரை மாவட்ட தலைவராக போட்டேன் அதுக்கு எம்எல்ஏ ஆனார் இப்போ வந்து துணைத் தலைவராக இருந்தார் இப்போ சட்டமன்ற கட்சிக்கு காங்கிரஸ் கட்சிக்கே ஆகிட்டார் அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய அரிய வாய்ப்புகள் ஒரு சாதாரண வாய்ப்பு இந்த வயசில் சட்டசபைக்கு தலைவராக வருதுங்கிறது பெரிய வாய்ப்பு சந்தர்ப்பம் எனவே அவற்றை அவர் சரியாக பயன்படுத்தி மேலும் வளருவார் மற்றவர்களையும் வளர்ப்பார் என்று நம்புகிறேன் எனவே இந்த நிகழ்ச்சி மகிழ்ச்சிக்குரியது பெருமைக்குரியது தலைவர்கள் பொதுவாக சொல்லுவாங்க எல்லாத்தையும் கேட்கணும் கடைசியாக முடிவு தான் நிதானமாக எடுக்கணும்னு சொல்லுவாங்க சர்ச்சில் அதை சொல்லி முடிச்சிட அதோட ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஒரு தடவை சர்ச்சில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு சம்சாரம் வரிமாட்டிக்கிட்டு இருந்தது தான் கட்சினா கோஷ்டி கீஷ்டி பிரச்சனைகள்லாம் தான் செய்யும் அது இல்லாமல் எந்த கட்சியும் இருக்காது கடுகளவு கட்சியில் கூட கணவன் மனைவி ஒரு குடும்பத்திலேயே கூட நாலு பேர் இருந்தால் நாலு பேருக்கு இடையில் கருத்து வேறுபாடுகள் சகஜம் தானே பிரச்சனை கிடையாது அது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும் அப்போது சர்ச்சில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு கோஷ்டி தலைவர் வந்திருக்கார் அவர் வந்து சர்ச்சில்ட்டோ நான் உங்கள்கிட்ட பேச வந்திருக்கேன் எதுக்கு என் கூட இன்னொருத்தன் வந்திருக்கான் அவனை மட்டும் நம்பிடாதீங்க அவன் உங்களுக்கு ரொம்ப விரோதமாக இருக்கான் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தார் உடனே சர்ச்சில் சாப்பிட்டே சொன்னாலும் எஸ் ஐ நோ தேட் ஐ நோ தேட் யூ ஆர் ரைட் யூ ஆர் ரைட் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாராம் அவர் போன உடனே அந்த ரெண்டாவது வெயிட் பண்ணவர் வந்திருக்கார் முந்தி போறானே அவனை மட்டும் நம்பிடாதீங்க ரொம்ப மோசமான நிறைய நல்லது எல்லாம் சொல்ற மாதிரி சொல்லிருப்பான் ஆனா வெளியே உங்களை திட்டுவான் அவனை மட்டும் நம்பிடாதீங்கன்னு அவன் சொல்லியிருக்கான் உடனே சர்ச்சில் சொன்னாராம் ஐ நோ யூ ஆர் ரைட் யூ ஆர் ரைட் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாராம் அவன் சம்சாரம் இருந்ததை கேட்டுச்சான் பரிமாறிக்கிட்டு இருந்த ஒய்ஃபு கேட்டுச்சான் எனக்கு அவன் வந்து சொன்னான் அதுவும் ரைட்டு நீங்க இவன் வந்து சொன்னா இதே ரைட்டுங்கிறீங்களேன்னு உடனே சர்ச் சொன்னாராம் யூ ஆர் ஆல்சோ ரைட் அப்படின்னாராம் சோ அது மாதிரி தலைவர்கள் பொறுமையா இருந்து கடமையாற்ற கடமை பெற்றுக்கிறோம் அந்த வகையில் பொறுமையாகவும் நிதானமாகவும் அறிவாற்றலோடும் சிறப்பாக செயல்படுவார் அப்படி செயல்பட அவருக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் எல்லா விதமான ஒத்துழைப்புகளையும் உங்களுடைய முதனாக சகோதரனாக நீங்கள் வெற்றி பெற காங்கிரஸ் வெற்றி பெற பிஜேபி தோற்கடிக்கப்பட பத்தாண்டுகள் ஆழ்ந்து இருக்கிற மோடி அகற்றப்பட மோடி அரசு தூக்கி எறியப்பட நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி இந்த நாட்டுடைய தேசத்துடைய பிரதமராக எதிர்காலத்தில் காலத்தில் வந்த அதற்கு நாம் அனைவரும் எந்த தியாகமும் செய்ய எல்லா சபதத்தையும் நம்முடைய அன்றைக்குரிய தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பிறந்தகை தலைமையிலே சபதம் ஏற்போம் வெற்றியை பெறுவோம் நம்முடைய கட்சி மட்டுமல்ல கூட்டணியும் சேர்த்து முப்பத்தி ஒன்பது இடங்களிலேயும் வெற்றியை பெற்று தலைவர் ராகுல் காந்தி கரங்களிலே ஒப்படைப்போம் என்று சொல்லி நன்றி கூறி அமருகிறேன் வாழ்த்துக்கள் வணக்கம்